வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையும், அதாவது முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது முக்கடலில் எந்த அச்சுறுத்தல் காற்றும் இல்லை. ஆனால் இருபத்தி ஒன்பதுக்கு மேல் முப்பதாம் தேதியிலிருந்து தெற்கு திசையிலிருந்து குமரிமுனை மற்றும் மன்னார் வளைகுடா பாக்ஜலசந்தி பகுதி வழியாக, அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி வழியாக டெல்டாவின் ஊடாக பயணிக்கக்கூடிய தெற்கு திசை காற்று கடலோரம் வழியாக சற்று வலுவாகவும், ஊடே வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று பொதுவாக சித்திரை வைகாசி மாதத்தில் வீசக்கூடிய காற்று தான். வைகாசியில் கொஞ்சம் வலுவாக வீசும் காற்று இப்பொழுது அது தாமதமாக தொடங்க போகிறது. முப்பதாம் தேதியிலிருந்து தொடர்ந்து எல்லா நாளுமே காற்று இருக்கும். இதை ரெண்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் வலுப்பெறும் காற்றாக இருக்கும். பொதுவாக சித்திரை வைகாசியில் தெற்கிலிருந்து வீசக்கூடிய வழக்கமான காற்று தான் இது. ஆடி காற்று போல், வைகாசி காற்று போல், அதாவது ஆடி மாத காற்று போல் சித்திரையில் இது டெல்டாவின் தெற்கு பகுதியில் வீசக்கூடிய காற்று. இது வழக்கமான ஒன்று, மீனவர்களுக்கு அறிந்த ஒன்று தான். இந்த காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். எடை குறைந்த படகுக்கு முதல்ல முப்பதாம் தேதி மற்றும் ஒன்று ரெண்டு தேதிகள் அச்சுறுத்தலை கொடுக்கும். ரெண்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும். அதாவது வலுவான காற்று நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியிலிருந்து டெல்டாவின் தெற்கு ஓரம் மற்றும் வடகடலோரத்திலையும் இருக்கும், இலங்கையோட க கடல் பகுதிகளிலையும் இருக்கும். இந்த காற்று விசைப்படகுக்கும் மூன்றாம் தேதியிலிருந்து அச்சுறுத்தல் கொடுக்கும். இதை விட இன்னும் கூடுதலாக எட்டாம் தேதிக்கு மேலே கடுமையான காற்று இருக்கும். காரணம், வட இந்திய நிலப்பகுதிகளில் உயரக்கூடிய வெப்பம். அக்னி நட்சத்திர காலத்தில் இந்த ஆண்டு வெப்பம் வந்து வட இந்தியாவில் மிக கோரமாக இருக்க போகிறது. இந்த அந்த வெப்பத்தின் காரணமாக காற்று லேசாகி மேலெழுந்ததும் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக தென்னரை கோளத்திலிருந்து வலுவாக வரக்கூடிய காற்று டெல்டா மாவட்டங்கள் ஊடாக வடகடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கும். இது வழக்கமாக ஒன்று தான். இது வலுப்பெறப் போகிறது படிப்படியாக. முப்பதாம் தேதி எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல், மூன்றாம் தேதி விசைப்படகுக்கும் அச்சுறுத்தல் மூன்றிலிருந்து. இதில் எட்டாம் தேதி வலுவான காற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு, வலுவான காற்றாக. இது மீனவர்களுக்கு மீன்பிடித்தலுக்கு சித்திரையில் வழக்கமாக கொடுக்கக்கூடிய இடையூறு தான். இது அறிந்த ஒன்று தான், புரிந்த காற்று தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வைகாசி காற்று, வைகாசி விசாக காற்று என்று நீங்கள் அழைப்பீர்கள். இந்த காற்று அச்சுறுத்தல் வரக்கூடிய நாட்களில் கொடுக்க போகிறது மே முதல் வாரத்தில் இருந்து.
அடுத்தபடியாக இந்த காற்று ஒடிசா மேற்கு வங்கம் வரைக்குமே இருக்கும் கடலோர பகுதிகளில். மாலை நேரத்தில் இது உள்ளே போய் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அனைத்து மாநிலங்களுக்கும் இடி மழைப்பொழிவை கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கேரளா, கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோர பகுதிகளுக்கு இந்த கடற்காற்று தான் போய் மாலை நேரத்தில் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை, நேற்றைக்கும் கொட்டியது மழை, கனமழை பொழிவு கொட்டியது. எல்லா மாகாணங்களுக்குமே கிடைச்சிது. இதில் எல்லா மாகாணங்களுக்குமே கிடைத்தது. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தென் மா அதாவது தெற்கு மாகாணங்களில் கண்டிப்பாக முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும். அதாவது இன்றைக்கு மதியம் தெற்கு மாகாணம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தம் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேற்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்க, கிழக்கு திசையிலிருந்து க வரக்கூடிய கடற்காற்று சந்திப்பை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த எல்லா மாகாணங்களுக்குமே இடிமழை பொழிவை இன்றைக்கு மதியம் மாலையில் கொடுக்க போகிறது. முதல்ல ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு ஆங்காங்கே தொடங்கும் மழை, மூன்று மணி நான்கு மணிக்கு வலுப்பெறும், மாலை ஐந்து ஆறு மணிக்கு மேலும் வலுப்பெறும். ஆனால் எட்டு மணிக்கு மேலே அந்த மழை இருக்காது, எட்டு மணிக்கு மேலே இருக்காது. மா மதியம் மாலை மழைப்பொழிவாக இலங்கையில் பரவலாக கொடுக்க இருக்கிறது. மாலையில் வலுத்த பலத்த மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவுக்கு பிறகு மீண்டும் நாளை மதியம் மழைப்பொழிவு தொடக்கம். தினசரி மதியம் வந்து விட்டால் மழைங்க. ரெண்டு மணி ஆகிட்டா ஒன்றரை மணி ஆகிட்டா மழை, இடிமழை அங்கங்கே உருவாயிடும். மாலை வந்து விட்டால் வலுத்த மழையாக இருக்கும். பிறகு ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு தீவிரம் குறைந்து நள்ளிரவிலே அந்த மழை முற்றிலுமாக செயலிழந்துடும். அப்போது தமிழ்நாட்டுக்கு வரும் அந்த மழை. அப்படியே கிழக்கே மேற்கிலிருந்து சாரி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்து மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென்கடலோரத்திற்கு மேகமூட்டத்தையும் தூறலையும் கொடுக்கும். அவ்வளோதான். சில நேரங்களில் வலுவாக வரும், சில நேரங்களில் தூறலை கொடுத்து விட்டு போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படியே இருபத்தொம்பது முப்பதுன்னு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். மே முதல் வாரத்தில் பரவலான மழைப்பொழிவும் கொடுக்க போகுது. பரவலான மழைப்பொழிவு தான் இப்பொழுது கொடுப்பதே, வலுத்த மழைப்பொழிவு தான், இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை தான் கொடுக்குது. இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடி, ரெண்டாம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடி, பரப்பில் ஏற்கனவே கூடி இருந்தாலும் ஒதுக்குதல் என்பது குறையும், அப்படி தான் சொல்லலாம். ஆகவே மழைப்பொழிவு என்பது மே முதல் வாரம் ரெண்டாவது வாரம்னு இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த கோடை மழை இலங்கைக்கு இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழையா தொடங்கி இருக்கிறது, கோடை மழையா இன்னும் தெரியாத அளவிற்கு அப்படியே தென்மேற்கு பருவமழையும் மே மாத இறுதியில் இருபத்தி எட்டு இருபத்தொம்பது தேதிகளில் அப்படியே தொடங்கிடும். அந்த மழைப்பொழிவும் வலுத்த மழைப்பொழிவாக இருக்கும். பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை வழக்கமாக கொழும்பு, காலி போன்ற பகுதிகளுக்கு தான் கொடுக்கும். காற்று பகுதியாக மாறிவிடும் யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளம் இந்த தலைமன்னாரெல்லாம். ஆனால் இந்த ஆண்டு காற்று பகுதிக்கும் மழை இருக்குது. காற்று சுழற்சி இலங்கை சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது, கடல் வெப்பம் வலுவாக இருக்கிறது. ஆகவே எல்லாவும் இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே ஜூன் ஜூலை இந்த ஆண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை இலங்கை மற்றும் கேரளா உள்ளிட்ட தென்மேற்கு பருவமழை பொழியக்கூடிய இடங்கள் நல்ல மழைப்பொழிவை பெறும்.
அதனால் காற்று பகுதிக்கும் மழை பொழிவு பொழியும் என்பதனால வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் அவ்வப்பொழுது மழை இருக்கும். சுத்தமாக மாதம் முழுவதும் மழை இல்லாத ஆண்டுகள்லாம் இருந்திருக்கு தென்மேற்கு பருவமழையில். ஆனால் இந்த ஆண்டு அப்படி இருக்காது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஜூன் ஜூலையில் நல்ல வலுத்த மழையும், ஆகஸ்டில் தீவிரம் குறைந்தும் செப்டம்பர் அக்டோபர் மீண்டும் வலுத்த மழை பொழிவையும் கொடுக்கும் என்று ஏற்கனவே அறிக்கையில் நாம் சொல்லியிருக்கிறோம். சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி, அதுதான் மிகவும் ஒரு அதிகம், மிகுதிக்கு மிகுதி. காரணம் என்னென்னா கடல் வெப்பம் இப்பொழுதே உயர்ந்து விட்டது, இன்னும் வரக்கூடிய நாட்களில் உயரப்போகிறது. தென்மேற்கு பருவமழை காலம் முழுக்க உயர்ந்து கொண்டே இருக்கும். இலங்கை தமிழ்நாடு ஒட்டிய கடற்பகுதி இவையெல்லாம் வடகிழக்கு பருவமழைக்கு அதிக சாதகத்தை, அதிக வலு ஒரு வலுவான நிகழ்வும் சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை தருவதற்கும் தமிழ்நாடு இலங்கைக்கு சாதகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருவேறு பருவமழையும் சிறப்பாக இருக்குது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை மழையும் சிறப்பாக இருக்குது. சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவு தான் இதுவரைக்கும் பொழிந்திருக்கு, வரக்கூடிய நாட்களும் அப்படி தான் பொழிய போகுது என்பதை நினைவில் கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிந்தாலும் உங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை மழைநீரை சேகரித்தல். மழைநீரை சேகரித்து கைவசம் நீர் வைத்துக்கொண்டு கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். உங்களுக்கு மழை மழை பொழியுமா என்கின்ற சந்தேகம் இல்லாமல் நிம்மதியான விவசாயம் இருக்கும். தேவைக்கேற்ப நீரை பயன்படுத்தி விவசாயத்தில் முன்னணியில் வரலாம் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே மழைநீர் சேகரிப்பு அமைப்பை பத்து சதவீத இடத்தில் அமைத்துக் கொள்ளுங்கள். எந்த நேரமும் உங்களுக்கு நல்ல மழைப்பிடிப்பை தரும். அதை சேமித்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திருப்போம். வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.